வணக்கம். உங்களுக்கு சந்திர திசை நடக்குதுன்னா இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். அதாவது சந்திர திசைங்கிறது 10 வருடங்கள் நடக்கக்கூடிய திசை. சந்திர திசை நடக்கும்போது செய்ய வேண்டிய வழிபாடு பார்வதி அம்மன் வழிபாடு. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில நெருங்கிய நண்பர்களா வருவாங்க. அடுத்து சந்திரன் உங்க ஜாதகத்துல பலம் பெற்று இருந்தாங்கன்னா அம்மா வழி உறவுகள் சிறப்பாக அமையும். அடுத்தது அம்மா வழி மூலியமா வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரிய அளவிலான நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அது சந்திரன் ஓரையில தான் நடக்கும். அடுத்து அதாவது அரசாங்கத்துக்கு ஈக்குவலா அதிக வருவாய் தரக்கூடிய தனியார் துறையில வேலை உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, இப்படி உங்களுக்கு சந்திர திசை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ராஜயோகம் அமைப்பு உங்களுக்கு வரும். உங்களுக்கு கோச்சார ரீதியா கோள்கள் உங்களுக்கு சப்போர்ட் செய்யும் போது இந்த யோகமாகப்பட்டது ஆக்டிவேஷன் செய்து உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கும். அந்த டயத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா கடல் கடந்து சென்று தொழில் செய்தல், சுற்றுலா செல்லுதல், இந்த மாதிரியான அமைப்புகள் உங்க வாழ்க்கையில வரும். அடுத்து ஹோட்டலுக்கு சென்று சுவையான உணவுகள் சாப்பிடுவதில் ஆர்வங்கள் உண்டாகும். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த சந்திர திசை நடந்துட்டு இருக்கும்போது அடிக்கடி அதாவது நீர்நிலையங்கள் அருகில் சென்று வேலை செய்தல், சுற்றுலா செல்லுதல் அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக நீர்நிலையங்கள் அருகில் நீங்க அடிக்கடி செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். கவனிச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த 10 வருடங்கள்ல ஒரு முறையாவது திருப்பதி வெங்கடாச்சலபதி தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். எல்லாம் வளமும் பெற்று சிறப்பாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.